கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் ஒரு வார்த்தையை நாம் தியானிப்போம். ஒன்று Corinthians மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவனவனுடைய வெளிப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காரியம் நாளானது அதை விளங்க பண்ணும். வேதத்திலிருந்து ஒரு நபரை பார்ப்போம், யோசேப்பு. யோசேப்பு சின்ன வயசுல இருந்தே ஏசப்பா கிட்ட அநேக தரிசனங்களை பெற்று அவனுடைய ஃபியூச்சரை குறித்து ஏசப்பா நிறைய பேசியிருந்தாங்க. அதை சகோதரர்கள் கிட்ட சொல்லும் போது அப்பா கிட்ட எல்லார்கிட்டயும் போய் ஷே ஷேர் பண்றான். ஆனா அவன் சொல்ற சொப்பனங்கள், அவன் சொல்ற தரிசனங்கள் எல்லாம் பார்த்துட்டு சகோதரர்கள் பகைக்கிறாங்க. நீ என்ன ஆளுகை செய்ய போறியா, நீ என்ன ராஜாவா மாற போறியான்னு சொல்லி அவனை ரொம்ப கிண்டல் பண்றாங்க. ஆனா அவன் மனசு உடைஞ்சு போகாம அவன் பாட்டுல அவன் வேலையை பார்த்துட்டே இருந்தான். இப்படியாக போய்கொண்டிருந்த போது ஒரு நாள் அவனுடைய தகப்பனார் யோசேப்பு அதிகமா நேசித்தபடினால அவனுக்கு ட்ரெஸ், விலை உயர்ந்த ட்ரெஸ் ஒண்ணு கொடுத்து அவனை கனப்படுத்துறாரு. இதை பார்த்துட்டு இருந்த சகோதரருக்கு ரொம்ப கோபம். அவன் ச சொப்பனம் காண்றான், உயர்வேன்னு வேற சொல்றான், இப்ப வேற அப்பா வேற அவனுக்கு ட்ரெஸ் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டாங்க. இப்படியா போய்கொண்டிருந்த போது ஒரு நாள் யோசேப்பு சகோதரரை விசாரிக்கும்படி ஆடு மேய்க்கிற இடத்துக்கு போகிறாரு. அப்ப இவன் போட்டிருந்த விலையுயர்ந்த ட்ரெஸ்ஸை பிடுங்கி தூர போட்டுட்டு இவனையும் குழியில தூக்கி போடுறாங்க. குழியில தூக்கி போட்டுட்டு யோசேப்பு ரொம்ப அழுறான். ஐயோ என்னை காப்பாத்துங்க அண்ணா, நான் உள்ள இருக்கிறேன், எனக்கு சாப்பிடணும், வயிறு பசிக்கணும், ரொம்ப என்னெல்லாமோ சொல்லி அழுறான். ஆனா அந்த குழியிலே தான் இருக்கிறான். அப்ப திடீர்னு அவன் குழியில இருந்து வெளியே வர்றதை பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டான். ஆனா அவன் எகிப்துக்கு அடிமையாய் விற்கப்படுகிறான். அங்கேயும் போய் ஒரு நபருடைய கண் ஒரு நபர் அடிமையா வாங்கி அவனை பயங்கரமா வேலை வாங்குறாரு. திடீர்னு அந்த இடத்துல அவனுக்கு ஒரு உயர்வும் கிடைக்கும். உண்மையா இருந்ததுனால அந்த உயர்வு கொஞ்ச காலம்தான் இருந்துச்சு. ஒரு பொய்யான குற்றம் சாட்டி அவனை சிறைச்சாலையில அடைக்கிறாங்க. சிறைச்சாலையில அடைச்ச உடனே அங்க சொப்பனம் காண் கண்டுட்டு குழம்பி போய் இருந்த ஒரு மனுஷனுக்கு அவன் போய் என்ன செய்யறான்னா ஹெல்ப் பண்றான். அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தை சொல்றான். நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகும்போது என்ன கொஞ்சம் நினைச்சுக்கோங்க, என்னையும் இந்த சிறைச்சாலையில இருந்து தூக்கி விடுங்கன்னு சொல்லி அவன் சொல்றான். ஆஹ் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அவங்க மறந்துட்டாங்க யோசேப்பை ரெண்டு வருஷமா. அதுக்கப்புறம் யோசேப்புக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவன் ரொம்ப டிப்ரெஷன் ஆகி எல்லாம் முடிஞ்சிச்சு அவ்வளவுதான் நினைச்சு அவன் சோர்ந்து போயிட்டான். அப்போ திடீரென்று ஆஹ் அரச அரண்மனையிலிருந்து நிறைய பேர் வந்து யோசேப்பு நீ சீக்கிரம் கிளம்பு, உன்னை ராஜா கூப்பிடுறாரு, அந்த நாள் வந்துருச்சு, கிளம்பு கிளம்புன்னு அவனை ரொம்ப கிள கிளம்ப சொல்லி அவசரப்படுத்தி அவனை வேகமா கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனோடனே அந்த ராஜ மேன்மை அவனுக்கு கிடைக்கி ராஜாவுக்கு கொடுக்கப்பட்ட சகல அதிகாரமும் யோசேப்புக்கு கொடுக்கப்படுகிறது. அவன் சிங்காசனத்தில் எகிப்துல அமருகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்படி அவன் அமர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அவனை பகைச்ச குழியில தூக்கி போட்ட சகோதரர்கள் எல்லாம் யோசேப்பை தேடி வராங்க.
அவனும் சேர்த்து கொள்றான். யோசேப்போட லைஃப்ல எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சாருதான், சந்தோஷம் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சுதான். ஆனா நாளானது வரும்போது அவனை சிங்காசனத்தில் உயர்த்தினது போல கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார்.